வணக்கம். வெப்துனியா செய்திகள். 4 விதமான வரிகளுடன் மாநிலங்களுக்கு ஏற்படும் இழப்பு ஈடுகட்டப்படும், Arun Jetly உறுதி. வேலை வாங்கி தருவதாக கூறி பாலியல் தொல்லை, ராஜபக்சேயின் மகன் மீது பாலியல் புகார்கள். காவிரியில் வினாடிக்கு 2000 கன அடி நீர் குறித்த மறு உத்தரவு வரும் வரை தண்ணீர் திறக்க வேண்டும், உச்சநீதிமன்றம் உத்தரவு. தஞ்சை, aravakurichi, thiruparankundram தேர்தல் திமுகவில் 21ஆம் தேதி நேர்காணல். பயங்கரவாதம் நிறுத்தப்படும் வரை பாகிஸ்தானுடனான அனைத்து உறவுகளையும் துண்டிக்க கம்பீர் அறிவுரை. விரிவான செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி விதிப்பால் மாநிலங்களுக்கு ஏற்படும் இழப்பை ஈடு செய்வது தொடர்பாக GST council கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டது. நாடு முழுவதும் ஒரே மாதிரியான வரி நடைமுறையை கொண்டு வருவது குறித்து சரக்கு மற்றும் சேவை வரி விதிப்பை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்திலிருந்து இந்த வரி விதிப்பை நடைமுறைப்படுத்தும் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ள பாஜக அரசு இதற்கான நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரையும் முன்கூட்டியே கூட்டுகிறது. இந்நிலையில் GST council 3 நாள் கூட்டம் டெல்லியில் தொடங்கியது. வருவாய் பெறும் மாநிலங்களுக்கு அடுத்த 5 ஆண்டுகள் மத்திய அரசு இழப்பீடு வழங்கும் என்று Arun Jetly உறுதியளித்தார். வேலை வாங்கி தருவதாக கூறி பல பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக இலங்கையின் முன்னாள் அதிபர் ராஜபக்சேயின் மூத்த மகன் namal rajabakshea மீது 109க்கும் மேற்பட்ட புகார்கள் வந்துள்ளன. இலங்கை முன்னாள் அதிபர் ராஜபக்சே குடும்பத்தினர் மீது பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டு விசாரணை நடந்து வருகின்றது. இந்நிலையில் அவர் மூத்த மகன் namal rajabakshea மீது வேலை வாங்கி தருவதாக பல பெண்களிடம் பாலியல் தொல்லை கொடுத்தது தற்போது தெரிய வந்துள்ளது. ராஜபக்சேவின் மூத்த மகன் நமல் மீது பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்தது தொடர்பாக ஏற்கனவே 3 வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. காவிரியில் தமிழகத்திற்கு 2000 கன அடி நீரை திறக்க கர்நாடகாவிற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரு மாநில மக்களும் மற்ற மாநிலத்தவரை மதித்து நடந்து கொள்ள வேண்டும். கடந்த 4ஆம் தேதி உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின்படி கர்நாடக அரசு தமிழகத்திற்கு வினாடிக்கு 2000 கன அடி நீரை தொடர்ந்து திறந்துவிட வேண்டும். இந்த வழக்கில் புதிய உத்தரவு வெளியாகும் வரை கர்நாடக அரசு பழைய உத்தரவை பின்பற்றி நடக்க வேண்டும். மத்திய உயர்நிலை தொழில்நுட்ப குழு வழங்கிய அறிக்கையில் ஆட்சேபணம் இருந்தால் இரு மாநில அரசுகளும் அதனை வரும் 25ஆம் தேதிக்குள் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யலாம் என கூறி வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர், aravakurichi, thiruparankundram சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட விருப்ப மனு தாக்கல் செய்தவர்களிடம் 21ஆம் தேதி நேர்காணல் நடைபெறுகிறது. தமிழக சட்டப்பேரவைக்கு கடந்த மே மாதம் 16ஆம் தேதி பொது தேர்தல் நடந்தது. தஞ்சாவூர், aravakurichi தொகுதிகளில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி அதிகளவு பணம் செலவு செய்யப்பட்டதாக புகார்கள் கூறப்பட்டன.
இதனை அடுத்து அந்த 2 தொகுதிகளுக்கான தேர்தலை தேர்தல் ஆணையம் ரத்து செய்தது. மேலும் thiruparankundram தொகுதியில் நடந்த தேர்தலில் அதிமுக வேட்பாளர் சீனிவேல் வெற்றி பெற்றார். ஆனால் அவர் எம்எல்ஏவாக பதவி ஏற்பதற்கு முன்பே உடல் நலக்குறைவால் இறந்தார். எனவே இந்த 3 தொகுதிகளிலும் தேர்தல் நடத்த தேர்தல் ஆணையம் தீவிர ஏற்பாடுகள் செய்து வந்தது. தற்போது 3 தொகுதிகளிலும் வருகிற நவம்பர் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் என்றும் வாக்கு எண்ணிக்கை 22ஆம் தேதி நடைபெறும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. எல்லை தாண்டிய பயங்கரவாதம் நிறுத்தப்படும் வரை பாகிஸ்தானுடனான அனைத்து உறவுகளையும் துண்டிக்க வேண்டும் என்று கிரிக்கெட் வீரர் gautam ghambhir தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுடன் கிரிக்கெட் ஆடுவதை என்னால் சிந்தித்து கூட பார்க்க முடியாது. விளையாட்டை விட இந்தியர்களின் உயிர் முக்கியமானது. எல்லை தாண்டிய பயங்கரவாதம் நிறுத்தப்படும் வரை பாகிஸ்தானுடனான அனைத்து உறவுகளும் துண்டிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை நான் முழுவதும் ஆமோதிக்கிறேன் என கம்பீர் கூறினார். கம்பீர் மட்டுமல்லாமல் டெஸ்ட் கேப்டன் விராட் கோலி மற்றும் ஷேவாக் சமூக வலைதளங்களில் கண்டனம் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண tamil.webdunia.com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.